வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இஸ்ரேல் திரைப்பட விழா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு இங்கிருந்து ஜனநாயக சக்திகள் குரல் எழுப்பியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? ஒரு திரை, மொழி, மதம், தேசம், கொள்கை, கருத்தியல், நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, வெளியுறவு கொள்கை, உள்ளுறவு, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது கலை, சினிமா, ஒரு வடிவம். அதை போய் எடுத்து எதிர்க்கிறீங்களே அப்படின்னு ஒரு குரல் வருது. இன்னொரு குரல் வந்து, ஏங்க தமிழ்நாடு என்னங்க பண்ண முடியும்? தமிழ்நாடு இதில் என்ன பண்ண முடியும்? மாநில அரசுக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கா? இது சர்வதேச ஒரு திரைப்பட விழா மாதிரி ஒரு இஸ்ரேல் விழா தமிழ்நாட்டில் நடக்குது. இது இந்திய வெளியுறவு கொள்கையோடு தொடர்புடையது. இது ஒன்றிய அரசு நினைச்சாதான் தடுக்க முடியும், அனுமதிக்க முடியும். நம்ம தமிழ்நாடால என்ன பண்ண முடியும்? இதை போய் தடை செய்யன்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற ரெண்டு விதமான குரல்கள். இது ரெண்டையுமே இப்போ நம்ம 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 ஒரு ஒரு ஜனநாயக பூர்வமாக உள்ளது உள்ளபடியே என்ன யதார்த்தம் அப்படிங்கிறத நம்ம அதை பேச வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் பிரச்சனைங்கிறது இன்னைக்கு ஏதோ இஸ்ரேல் பிரச்சனை மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸுனால நம்ம தமிழர்கள் அதை தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் அதில் ஏற்கனவே ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு கலை சினிமா அப்படிங்கிறது, சினிமா அப்படிங்கிறதே மக்களுக்காண்டி தான். கேமராங்கிறதே மக்களுக்கான மக்களுக்கான அரசியல் தான். Camera is a weapon for revolution, புரட்சிக்கான ஆயுதம் அது. ஹிட்லர் கையிலையும் கேமரா இருந்தது, சார்லி சாப்ளின் கையிலையும் கேமரா இருந்தது. சார்லி சாப்ளினுடைய கேமரா, அவருடைய எடிட்டிங் வெர்ஷனுங்கிறது ஒரு கம்யூனிசத்தை, சோசலிசத்தை, மக்களுக்கான அரசியலை பேசியது. இவர் கையில் இருந்த, ஹிட்லர் கையில் இருந்து சர்வாதிகாரம். அதான் ஒரு எடிட்டிங்கில் மாற்றிடலான்னு சொல்லுவாங்க. எடிட்டிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எடிட்டிங்லேயே ஒரு அரசியல் இருக்குது. நம்ம எப்படி ஒரு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுல எடிட்டிங்கிற டெக்னாலஜிக்கு ஒரு விஷயம் உண்டு. அதனால் சினிமா அப்படிங்கிறத வந்து நம்ம வெறுமனே அது ஒரு கலை அப்படின்னு எடுக்க முடியாது. அதற்கு பின்னால் அரசியல் இருக்குது, சமூகம் இருக்குது, மொழி இருக்குது, எல்லாமே சினிமாவில் இருக்குது. அந்த சினிமா வலதுசாரிகள் கையில் போயிட்டா அது மதவாதம் பேசும், பாசிசம் பேசும். அது மக்கள் அரசியல் பேசுகிற படைப்பாளிகள் கையில் வந்தால் அது எளிய மக்களுக்கான குரலாக அந்த கேமரா ஒலிக்கும். அப்ப இஸ்ரேல் விழாவை ஏன் புறக்கணிக்கணும்? இஸ்ரேல் வந்து ஐநா மனித உரிமை அமைப்புகள் அனுப்புகின்ற அந்த நிவாரண உணவுப் பொருட்களை கூட அந்த palastine குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்தது. இதை பார்த்து ஐநாவையே அலறிச்சு இங்கிலாந்தினுடைய வெளியுறவு செயலாளர் கதறினார். இங்கிலாந்து இஸ்ரேல் ஆதரவாளர்கள், அவங்களாம் அவங்களாம் palastine ஆதரவாளர்கள் கிடையாது. ஒரு இஸ்ரேல் ஆதரவாளரே பதறினார். ஐயோ என்ன அங்க காட்சியை பாரு, அந்த குழந்தைங்கெல்லாம் தட்டில் நிற்கிறது பார்த்தா பாவமா இருக்குன்னு ஒரு இங்கிலாந்து சேர்ந்தவரே பதறினார். அப்ப இந்த மாதிரியான ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள், ஒரு மனித வதையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் வந்து இதை நாம் அனுமதிக்க கூடாது. அந்த நாட்டினுடைய விழாவை நாம் அனுமதித்தால் இந்த தமிழர்கள் ஏதோ அந்த அந்த இனப்படுகொலைக்கு துணை போனவர்கள் போலாகும். அதனால அந்த நாட்டுக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த அரசியல் இதுல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவதா வந்து தமிழ்நாட்டினால் இது என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேட்குறாங்க. நம்ம ஒரு மாநில அரசு தானே, என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அது ஒன்றிய அரசு தீர்மானிக்குது. நம்ம தமிழ்நாடு அரசோ தமிழ்நாடு முதலமைச்சரோ இஸ்ரேலை வாங்கன்னு சொல்லலை. ஆனால் அப்படி ஒன்றிய அரசு திணிக்கும் போது தமிழ்நாடு அரசால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், தடுத்து அப்படி நிறுத்தி விட முடியுமா அப்படின்னா இந்த கேள்வியை நம்ம பலருக்கு கேட்டு பார்க்கலாம், பல அம்சங்களில் கேட்டு பார்க்கலாம். ஒன்றிய அரசு இந்தியை திணிக்கும் போது நம்மால் அதை தடுத்து விட முடியுமா? ஒன்றிய அரசு நீட்டை திணிக்கும் போது நம்மளால் தடுத்து விட முடியுமா? ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையை திணிக்கும் போது நம்ம தடுத்து விட முடியுமா? ஒன்றிய அரசு கச்சத்தீவை நம்மிடமிருந்து பறித்து இலங்கை கொடுத்த போது நம்மளால் தடுத்து விட முடியுமா? தடுத்து விட முடிந்ததா? இப்படியே கேட்டுக்கிட்டு போனீங்கன்னா நாம் எல்லா உரிமைகளையும் இழந்து நிற்போம் தான் கடைசியா. ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். அவங்க சொல்லிட்டாங்க, மோடி சொல்லிட்டாரு, ஒன்றிய அரசு சொல்லிருச்சு, ஒரு மாநில அரசு கட்டுப்படணும், கேட்கணும் அப்படிங்கிற நிலையில் போய் அது முக்கியம். உள்ளபடியே அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. மோடி அரசாங்கம் அவங்களுக்கு கையில தான் இருக்கு, மாநில அரசிடம் இல்லை. அது உண்மைதான். மாநில அரசு தீர்மானிக்கிற இடத்துல இல்லை, ஆனால் போராடுகிற இடத்துல இருக்கு. போராடுபவனுக்கு போராடுகிற இடத்தில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கச்சத்தீவுக்கு நம்ம போராடலையா? இன்னைக்கு வரையும் அதை போராடிக்கிட்டு இருக்கோம். அது மாநில அரசு அதிகாரத்துல இருக்கா? போராடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இங்கு வாழக்கூடிய எதிரிகளாக அகதிகளாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் உறவுகளுக்கு சிட்டிசன்ஷிப் குடியுரிமை வேணும்னு நம்ம போராடுகிறோம் இல்லையா? குடியுரிமை கொடுக்குற உரிமை மாநில அரசிடம் இருக்கா? கிடையாது. இருந்தாலும் அந்த நியாயம், அந்த அறத்திற்காக நாம் நிற்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நீட்டுக்கு எதிராக திட்டமிட்டு நீட்டை கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் சாகுது, எவ்வளவோ கொடுமையா, விட்டுற முடியுமா நீட்டை? அதுக்காக எதிர்த்து போராடி கொண்டே இருக்கோம் இல்லையா? சட்டமன்றத்தின் மூலமாக, களத்தின் மூலமாக, மக்கள் மன்றத்தின் மூலமாக. அப்ப இந்த அரசியலை நம்ம இப்படிதான் பார்க்கணும். ஒரு மாநில அரசு இதெல்லாம் எதிர்க்க முடியுமா ஒன்றிய அரசின் சில செயல்பாடுகளை என்றால், இந்த இடத்துல தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் அமைதிப்படை ஈழத்துக்கு சென்றது. ஈழத்துக்கு சென்று அங்கே தமிழ் மக்களை இவங்க கொன்றொழித்திருக்கிறார்கள், இவர்கள் அமைதிப்படை என்ற பெயரில் போய் அங்கு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று காரணத்தை சொல்லி இந்திய அமைதிப்படையை, இராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன் என்று ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த kalaignar சொன்னார். இது வரலாறு. இந்திய அமைதிப்படையினுடைய அந்த கொடூரத்தை பார்த்துவிட்டு எல்லாருமே, நீதியரசர் கிருஷ்ணய்யர்லேருந்து எல்லாருமே வந்து இது ஐபிகேஎஃபா இல்லை பீப்புள் கில்லிங் ஃபோர்ஸா, இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டாங்க. தமிழ் மக்களை கொண்டுட்டு வரீங்க அப்படி இப்படிங்கிற விமர்சனத்தை தமிழ்நாடு முழுவதும் வைத்தது, தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் வைத்தார். அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் மாநில அரசு தானே. திடீர்னு அதிகாரிகள் அதிக குவிக்கப்பட்ட அரசு கிடையாது, அதிகாரிகள் பறிக்கப்பட்ட அதே மாநில அரசு, அதே தமிழ்நாடு தான். அப்போ ஒன்றும் ஒன்றிய அரசு கிடையாது நம்ம, அப்பயும் மாநில அரசு தான். ஆனால் முதலமைச்சராக இருந்த kalaignar என்ன சொன்னார்? இந்த இந்திய அமைதிப்படையை நான் வரவேற்க மாட்டேன், நீ ஏன் ஏன் இனத்தை அழிச்சிட்டு வர்றீங்க அப்படி என்று சொன்னார். இதை கண்டித்து ஒரு மலையாள இயக்குனர் ஒரு படம் எடுத்தார். என்ன படம் உங்களுக்கே தெரியும், மம்முட்டி நடித்த படம், அஜித்து, ஐஸ்வர்யா ராய், தபுலாம் நடித்த படம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். அந்த படத்துல மம்முட்டி ஒரு வசனம் பேசுவார், கலைஞருக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக. அவர் என்ன சொல்லுவார்? நாங்கள் இந்த காலை நாங்கள் இழந்துட்டு வந்தோம், இராணுவம் இந்திய இராணுவத்துக்காக போயிட்டு வந்தோம், வரவேற்க ஒரு பயம் வரல.
நாங்கள் நாட்டுக்காக போனோம், ஒருத்தர் வர வைக்கலைங்களே அப்படின்னு அந்த வழக்கம் போல் அந்த மலையாள ஸ்லாங்கில் பேசுவார். படத்தை எடுத்தது ஒரு மலையாளி, நடித்தது ஒரு மல மலையாளி, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு எதிராக, கலைஞருக்கு எதிராக படம் வந்துச்சு. அந்த படம் ரெண்டாயிரத்தி ரெண்டோ ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டம். இந்த போர் நடந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மலையாளி வந்து தமிழர்களுக்கு எதிராகவே படம் எடுத்தாங்க, கலைஞருக்கு எதிராக தான். அப்போ கலைஞர்லாம் இருந்தார். அப்போ இவ்வளவு எதிர்ப்புகள் வரும், இந்திய இராணுவத்தை அவமதிச்சிட்டோங்கிற பேர் வரும், இவங்க ஒன்றிய அரசு விமர்சிக்கும், எல்லாம் தெரிஞ்சுதானே கலைஞர் சொன்னார். இப்போவும் சொல்றேன், தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை, நிறுத்தி வைக்கின்ற அதிகாரம், தடுக்கின்ற அதிகாரம் இல்லை. போராடுவதற்கான அதிகாரம் இருக்கு, போராடுவதற்கான அதிகாரம் இல்லை, போராடுவதற்கான உரிமை இருக்கு, தர்க்க நியாயம் இருக்கு. ஏனென்றால் எப்படி ஈழத்தமிழர்களோ ஒரு ஒரு தேசிய இனம் பாதிக்கப்படுதுன்னு இங்க தமிழர்கள் குரல் கொடுத்தாங்களோ, அதே மாதிரி தான் அங்கே பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு தேசிய இன பிரச்சனையில அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பல பேர் உயிர் கொடுத்துட்டாங்க, பல குழந்தைகள் பசியால் தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையை கண்டு நாம தமிழன், palastine, முஸ்லீமு, இந்து, இந்தியன், இந்த மொழி, தேச இதெல்லாம் கடந்து நாம் ஒரு மனிதராக கண்ணீர் சிந்த வேண்டிய கடமை இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறவன் தான் மனுஷன். தமிழர்கள் ஆண்டாண்டு காலமாக நம்ம தமிழர் அறம் என்பது பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று அறம் பேசணும், நீதி பேசணும். அது மன்னராகவே இருந்தாலும் பெரும் தனவந்தராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவன் யார், அவன் பக்கம் நியாயம் இருந்தால் நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சங்க இலக்கியங்கள் பேசுகின்ற அறம். அப்ப தமிழர்களிடம் இயல்பாகவே தமிழ் சூழலில் ஒரு அறம் இருக்கு. இந்தியாவையே எடுத்துக்கோங்களேன், காந்தி, நேரு இவர்களால் உருவ புனரமைக்கப்பட்ட இந்திய தத்துவங்கள் கான்செப்ட் எல்லாமே பாருங்களேன். பாலஸ்தீனமா இஸ்ரேலான்னு பார்த்தா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு அரசியல் நிலைப்பாடை தான் இந்தியா எடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி இப்போ நீங்கள் இஸ்ரேல் திரைப்பட விழாவுக்கு ரத்துங்கிறது தமிழ்நாடு உருவாக்கி வைக்கிற புது மரபு கிடையாது. இந்தியாவினுடைய மரபே பாலஸ்தீன ஆதரவு மரபு தான். நேரு காலத்திலிருந்து, காந்தி காலத்திலிருந்தே, மன்மோகன் சிங் தொண்ணூறுகளுக்கு அப்புறம் அந்த குளோபலைசேஷன் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடை, ஒரு மெல்லிதான நிலைப்பாடை மன்மோகன் சிங் எடுத்தார் தொண்ணூறுகளுக்கு பிறகு. இந்த மோடி அரசு ரொம்ப பகிரங்கமாக நாங்கள் இஸ்ரேல் ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்க. அப்போ நாம இப்போ இது புறக்கணிப்பு அப்படிங்கிற அரசியல் வந்து நம்ம சினிமாவையோ கலையையோ புறக்கணிக்கல, ஒரு படைப்பாளிகளை புறக்கணிக்கல, நம்ம நம்ம அந்த மாதிரி அரசியல் பேசலை, சினிமா படைப்பாளிகள்கிட்ட வந்து நம்ம பேசலை, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது கிடையாது. அதே சமயம் இதை எதிர்த்தா நம்ம ஏதோ இறையாண்மைக்கு, இந்திய விடுதலைக்கு எதிராக அதெல்லாம் கிடையாது. இந்திய அரசு எடுத்த முடிவுலாம் கிடையாது. இந்திய அரசு பலமுறை மாநில அரசியல் மீது சில விஷயங்கள் வைக்கும் போது அதை போராடி நீக்கி இருக்கிறோம். இந்திய அரசு கொண்டு வந்துருச்சு, ஒன்றிய அரசு கொண்டு வந்துருச்சுங்கிறதுக்காக அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதை போராடி நீக்கி இருக்கிறோம். அப்படி ஒரு வரலாறு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. பல விஷயங்கள்ல தமிழ்நாடை பார்த்து இந்திய அரசு, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. சொத்துரிமை சட்டமெல்லாம் தமிழ்நாடை பார்த்து அவங்க கொண்டு வந்தது. தமிழ்நாடு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சட்டமன்றத்தினுடைய புரட்சிகர முற்போக்கு திட்டங்கள் பல இதை நாடாளுமன்றத்தில் அதுக்கப்புறம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப பல விஷயங்களை முன்மாதிரியாக இருந்த வரலாறு தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு, இங்கு உள்ள திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. அதை பார்த்து ஒன்றிய அரசு செய்த வரலாறும் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட வரலாறு இருக்கும்போது அப்பேற்பட்ட மரபு கொண்ட தமிழ்நாடு இந்த இஸ்ரேல் விழாவுக்கு எதிராக தனது கண்டனத்தை, எதிர்ப்பு குரலை அரசாகவும் பதிவு செய்யலாம்.
கட்சியாகவும் பதிவு செய்யலாம். பாலஸ்தீனத்தை பற்றி நெஞ்சுக்கு நீதியிலே kalaignar எழுதியிருக்கார். palastine, isreal, Yasser Arafat, மாதேசுங் எல்லாவற்றையும் பற்றி நெஞ்சுக்கு நீதியில kalaignar எழுதியிருக்கார். அவர் ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுவார். ஓமாந்தூரில் உள்ள கிளை செயலாளருக்கு அரசியல் வகுப்பெடுக்கும் போது மாதேசிங்கை பற்றி தம்பி பார்த்தாயா அங்கே ஒரு தோழன் நடைப்பயணம் எழுதியிருப்பார் நெஞ்சுக்கு நீதியில. ஸோ அந்த கலைஞரனுடைய ஆட்சி தான் இப்போ நடக்குது அப்படிங்கிறப்ப நம்ம உரிமையுடன் கேட்கலாம், இஸ்ரேல் விழாவை நாம் ஏன் புறக்கணிக்க கூடாது, அதை ஏன் தடை செய்யக்கூடாது? தமிழர்கள் புறக்கணிப்பதுங்கிறது வித, தமிழ்நாடு அரசும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த நாங்கள் பாலஸ்தீனத்தில் அந்த மக்கள் படுகொலை, அந்த மக்களுடைய கஷ்டத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த மக்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோங்கிற ஒரு குரல் வரும்போது உலக அளவில் இது ஒரு அழுத்தத்தை தரும். அமெரிக்காவிலேயே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பேரணி போராட்டம்லாம் நடந்தது. அது கொஞ்சம் இஸ்ரேலை பின்வாங்க வச்சுது. அமெரிக்காவிலேயே இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றது. ஐநாவிலேயே மனித உரிமை அமை ஆர்வலர்கள் பலர் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிலாந்திலேயே பலர் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. ஸோ அவர்களே இஸ்ரேல் ஆதரவாளர்கள் என்று இதுகாரம் நம் உறுதியாக நம்பியவர்களே மனிதாபிமானத்தோடு பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்கும் போது நாம் இந்த நேரத்தில் இஸ்ரேலிடம் இல்லை, பாலஸ்தீனத்தில் நீங்கள் செய்தது தவறு என்பதை உணர்த்தும் விதமாக இந்த திரைப்பட விழாவுக்கு எதிராக கருத்து சொல்வது என்பது எந்த விதத்திலும் படைப்பு சுதந்திரத்துக்கு எதிராக ஆகாது, நம்ம இந்திய அரசுக்கு எதிராக பேசுவது போன்று ஆகாது. இதெல்லாம் நம்ம மாநில அரசுக்குள்ள உரிமை, ஒரு ஜனநாயக சக்திக்குள்ள கடமை அப்படியா தான் இதை நான் பார்க்குறேன். ஸோ இதை நான் சொல்லிட்டேன், உள்ளது உள்ளபடி இதில் என்ன சிக்கல் எல்லாம் வரும்னு சொல்லியாச்சு. ஆனால் கடந்த காலங்களில் இதையும் மீறி மாநில அரசு தனது உரிமை குரலை எழுப்பி கொண்டு தான் இருந்திருக்கிறது, இப்போயும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறோம் பல்வேறு விஷயங்கள்ல. அந்த அடிப்படையில் இந்த இஸ்ரேல் விழாவை நாம் ஏன் புறக்கணிக்கணும், ஏன் தடை செய்யணும்னா எந்த திரைப்பட விழாவுக்கும் நாம் எதிரி கிடையாது. இஸ்ரேலினுடைய அந்த அரசியல் என்பது உலகெங்கிலும் உள்ள மனிதாபிமானிகள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிற வேளையில் தமிழர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னா தமிழர்கள் இந்த விஷயத்தில் முன்னோடி. உலகத்தில் எங்கு இனப்படுகொலை எங்கு இது நடந்தாலும் தமிழர்கள் குரல் கொடுக்கிற மரபு தமிழர்களிடம் இருக்கு. கிரி விளையாட்டுக்கு கூட இனப்படுகொலை செய்த நாடு வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட்ட காலகட்டம்லாம் இருக்கு. அந்த அளவுக்கெல்லாம் ஒரு வரலாறு பாரம்பரியம் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் இன்று இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கையை வைத்து தமிழ்நாடு அரசுக்கே கோரிக்கையாக வைக்கிறாங்க. நம்ம ஜீவா டுடே இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த திரைப்பட விழாவுக்கு எதிரான கருத்து தமிழ்நாட்டில் வருவது என்பது தமிழ்நாட்டின் இயல்பை காட்டுகிறது, தமிழ்நாட்டின் வரலாறு, அரசியல் மரபு அதுதான் என்பதையும் இங்கு உணர்த்துகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.